அவுதுல்லாஹி ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ். நம்ம தலாயில் ஹைரா ஓதிட்டு தான் நம்ம என்ன செய்வோம், ஆரம்பம் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். முகமது சையதுனா முகமது ச அவர்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் சையதுனா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தின் மீதும் நீ பரக்கத்து புரிவாயாக. நிச்சயமாக நீ புகழ் மிக்கவன், மாண்பு மிக்கவன். யா அல்லாஹ், உனது நியாயம் ஞானம் சூழ்ந்தவற்றின் எண்ணிக்கையில் சையதுனா மௌலானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலாத்து புரிவாயாக. யா அல்லாஹ், உனது பதிவேடு வரை வரையறுத்தவற்றின் எண்ணிக்கையில் சையதுனா மௌலானா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலாத்து புரிவாயாக. யா அல்லாஹ், உனது ஆற்றல் செலுத்திய செலுத்தியவற்றின் வ எண்ணிக்கையில் சையதுனா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலாத்து புரிவாயாக. யா அல்லாஹ், உனது நாட்டம் குறிப்பாக்கியவற்றின் எண்ணிக்கையில் சையதுனா மௌலானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலாத்து புரிவாயாக. யா அல்லாஹ், உனது ஏவலும் விலக்கலும் உன் முன்னோக்கியவற்றின் எண்ணிக்கையில் சையதுனா மௌலானா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலாத்து புரிவாயாக. கொஞ்சம் என்ன சொல்கிறாங்க பாரு, அல்லாஹ் அல்லாஹ்கிட்ட நம்ம இவ்வளோலாம் சொல்லி அல்லாஹ் என்ன செய்வான், ரசலா ரசலாக்கு சலா சொல்ல சொல்லி நம்ம அல்லாட்ட சொல்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதனால் யார் யார் வச்சுருக்கீங்களோ அவங்கெல்லாம் என்ன செய்யுங்க, ஓதி அல்லாட்ட துவா செய்யுங்க. சரி, அப்புறம் என்ன செய்வோம், கவிதை படிப்போம். சல்லல்லாலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லாலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லாலா முகமது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லம், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க யா ரசூலுல்லாஹ். சரி, அகமது ரசூலுல்லாஹ், முகமது ரசூலுல்லாஹ் திருநாமத்திற்கு முற்றிலும் சொந்தக்காரரான எங்கள் தாகா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலாமத்தான சலாம் உண்டாவதாக. ஆமீன். அர்ப்பணம் அர்ப்பணம் அர்ப்பணம். அண்ணலே, நான் தங்களுக்கு அர்ப்பணம். அற்புதம் அற்புதம் பொ பொங்கிடும் தங்களின் அடியவன் தங்களுக்கு அர்ப்பணம். எங்கள் தாகா நபியே, எங்கள் நபி அழகுமுத்தே, எங்கள் நபி கபியே ஹபீபே, எங்கள் நபி ரசூலுல்லாவே. உடல் என் உயிர், என் என் உடல் என் வாழ்நாள், என் மரணம் என் வாழ்வும் அனைத்தும் எங்கள் தாகா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அர்ப்பணம் அர்ப்பணம் அர்ப்பணமே. இது வந்து அர்ப்பணம்னா என்ன, நம்ம ரசூலாக்கு அடிமைன்னு அர்த்தம் இன்ஷா அல்லாஹ். வேறு ஒன்றும் இல்லை. சரி, இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு என்ன பேச போகிறோன்னு கவனிங்க இன்ஷா அல்லாஹ். சல்லல்லாஹு சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சல்லல்லாஹு சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ். இன்ஷா அல்லாஹ். தீனின் தீனின் வெற்றி எதில் இருக்கிறது? தீனா என்ன? இஸ்லாம் மார்க்கம்தான் தீன். தீன் என்றால் நாம் இஸ்லாத்தில் பிறந்து இஸ்லாத்தில் வாழ்ந்து இஸ்லாத்தில் மரிப்பவர்கள். அதனால் தீன் என்பது இஸ்லாம் என்பது புரிந்து கொள்ள வேண்டும். வெற்றி வெற்றி எதில் இருக்கிறது?
இருக்கிறது. என் நம் நம் நாவை நாக்கு பேணி பேணிக்கொள்ளும். நமக்கு நம்ம வெற்றி எதில் இருக்குன்னா நம்ம நாக்கு என்ன செய்யணுமா? பேணி கொள்ளணுமா. அப்புறம் நமக்கு ரிசக்கு அதிகமாக வேண்டுமென்றால் எதில் இருக்கிறது? லுகா தொழுகையில் இருக்கிறது. இப்போ தீன்னா என்ன, இஸ்லாம்னு நம்ம புரிஞ்சுக்கிறணும். அப்புறம் வெற்றி எதில் இருக்குன்னா என்ன, வெற்றினா என்ன அர்த்தம்? எல்லாத்துக்குமே வெற்றி கிடைக்கணும்னா என்ன செய்யணும்? நம்ம நாக்கை பேணிக்கிறோம். நாக்குன்னா என்ன? நம்ம நாக்கை கூடுமான வரைக்கும் நம்ம என்ன செய்வோம்? நம்ம வந்து தே தேவையில்லாதெல்லாம் பேசி அசிங்கமானதான் பேசி நம்ம அல்லாட்ட குற்றவாளி ஆகிடக்கூடாது. அதனால் வெ வெற்றி எதில் இருக்குன்னா நம்மளுடைய நாக்கை பேணிக்கிறது தான் இருக்கான். அப்புறம் நமக்கு ரிசக்கு அதிகம் வேண்டும் என்றால் எதில் இருக்குது? லுகா தொழுகையில் இருக்கிறது தான் என் என்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்று சொல்கிறான். அப்புறம் கபர் எல்லோருக்கும் இருட்டாக தான் இருக்கும். டியூப் லைட்டு போட்டு நம்மை கொண்டு போய் வைக்க மாட்டார்கள். அதனால் அதனால் தான் கபருடைய மகிழ்ச்சி பயம். அப்படின்னா என்ன என்ன சொல்லியிருக்கு? கபர் வந்து எல்லோருக்கும் இருட்டாக தான் இருக்கும். டியூப் லைட்டு போட்டு எரிய விளக்கு போட்டு வச்சா நம்மளை கொண்டு வைப்பாங்க? இல்லை. அதனால் நம்மை கொண்டு போய் வைக்க மாட்டார்கள். அதனால் அதனால் தான் கபருடைய மகிழ்ச்சி அப்படின்னா பயம். மகிழ்ச்சி ஆக்கு ஆக்குவை எது என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்போ கபருடைய ஒளி வெளிச்சம் எதில் இருக்குது என்றால் த ஹஜ்ஜத்து தொழுகையில் இருக்கான். யாரெல்லாம் நல்லா தூங்கிட்டே இருக்கிறவங்களுக்கு என்ன செய்ய மாட்டான் அல்லாஹ்? கபரில் வெளிச்சம் தர மாட்டான். அதனால் யாரெல்லாம் சுபு தொழுகிறவங்களோ அவங்களாம் என்ன செய்யணும்? ஒரு கால் மணி நேரம் கொஞ்சம் முன்னாடி முடித்தா கூட ஒரு ரெண்டு ரக்காத்து த ஹஜ்ஜத்துடைய சுன்னத்துன்னு சொல்லணும். சுன்னத்து, நஃபிலுன்னு சொல்லக்கூடாது. த ஹஜ்ஜத் தொழு தொழுகை வந்து சுன்னத்துன்னு சொல்லி என்ன செய்யணும்? நம்ம தொழுகணும். அதனால் அந்த சுன்னத்து த ஹஜ்ஜத்துடைய சுன்னத்து நம்ம தொழுதோம்னா அந்த கபருக்கு நமக்கு வெளிச்சம் கொடுத்துருவான் அல்லாஹ். ஏன் அப்படின்னா எல்லாரும் தூங்கும்போது நம்ம வெளிச்சம் போட்டு நம்ம அல்லாஹ் வணங்குறோம். அப்போ இந்த வெளிச்சம் என்ன ஆகும்? இந்த ஹஜ்ஜத்து நேரத்தில் நமக்கு நம்ம கபருக்கு வருமா அல்லாஹ் சொல்கிறான் இன்ஷா அல்லாஹ். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்? நீங்கள் நான் எதையும் செஞ்சு தான் உங்களுக்கு சொல்வேன். நீங்கள் செஞ்சு உங்களுக்கு அந்த நன்மை கிடைக்கணுமேனு உங்களுக்கு சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். சரி, இங்கே இருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தொழுகையின் பலனால் ஒளியை கொடுக்கிறான். சுபு தொழுதவர்கள் ஒரு அரை மணி சொன்னேன்ல, முந்தி தொழுதா அந்த ரெண்டு ரக்காத்து சொன்ன தொழுதுடலாம், ஆக்கிக்கொள்ளுங்க. கபரில் எத்தனை ஆண்டு காலம் இருப்போம் என்பது யாருக்கும் தெரியாது. இந்த துனியாவை கட்டி அழுது கொண்டு சோம்பேறியாக தூக்கத்தை முக்கியத்துவம் கொடுத்து கொடுக்காமல் அவரவர்களை காப்பாற்றி கொள்ளுங்கள். அப்படி நான் தான் சொல்ல முடியும். தூக்கத்துக்கு அடிமை ஆயிராம நம்மளை நம்ம தான் காப்பாற்றிக்கணும். சரி, இதில் தொழுதவங்களுக்கு இந்த மாதிரி இதில் எத்தனை பேர் நல்லா இழுத்து போத்தி தூங்குறவங்களாம் இருக்காங்க. இங்கே தூங்கலாம், அங்கே தூங்க முடியாது. அப்புறம் இன்ஷா அல்லாஹ் பிறகு ஒரு ஒரு விஷயம், கபரில் கொண்டு வைத்ததுமே முன்கர் நக்கீரர் வந்து விடுவார்கள். அவர்களை பார்த்ததும் அல்லாஹ்வுடைய நல்ல அடியார்களாக இருந்தால் அவரை நல்லடியாராக இருந்தால், அப்படி என்றால் அவனை வணங்கி அவன் சொன்னபடி துனியாவில் வாழ்ந்திருந்தால் மலக்குகளை பார்த்ததும் சலாம் சொல்லுவோம். அப்படின்னா என்ன? நம்ம வந்து துனியாவில் நம்ம அல்லாஹ் வணங்கியிருந்தோம்னா நம்மளை கொண்டு வச்சதும் என்ன செய்வானா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரெண்டு மலக்கு அனுப்புவாங்க. அவங்க முன்கர் நக்கீர்னு சொல்லுவாங்க. அவங்கள பார்த்ததும் நம்ம என்ன செய்வோம், நம்ம நாப அல்லாஹ் சலாம் சொல்ல வச்சிருவான். ஆனால் நம்ம துனியாவில் எதுவுமே வணங்காமல் நம்ம மூத்தா போயிட்டோம்னா என்னாகும், அவங்கள பார்த்ததுமே ஆஹான்னு சொல்லிட்டு உளறிக்கிட்டு நாக்கு குளறி அலறுவோமா. அப்போ அவங்க என்ன செய்வாங்க, இவன் நரகவாதின்னு நெத்தியில் எழுதிட்டு போயிடுவாங்க. அதனால புரிஞ்சுக்குங்க. ம் அப்புறம் ம் அப்புறம் நாக்கு வரும் என்றால் ஆ அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்லணும்னா என்ன செய்யணுமா, குரான் ஓதிக்கணுமா. அதுலேயும் என்ன சொன்னேன், நான் முதல்ல சொல்லியிருக்கேன், யாருமே எனக்கு ஓத தெரியாதுன்னு சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. ஏன்னா என்னை ஓத சொல்ல சொல்லி கொடுக்க வச்சுட்டான். நீங்கள் வந்து ஒரு நட நடந்து ஒரு உடை உடுத்தி ஒரு கொடை பிடிச்சி நீங்கள் போய் ஓதணும்னு அவசியம் இல்லை. எங்கள் உங்கள் செல்லில் விரலை வச்சா ஓதி கொடுத்துடலாம், ஓதிக்கிடலாம். அதனால் அதையும் எல்லாம் என்ன செஞ்சு அவங்களுக்கு இலவாக்கி வச்சுட்டான். அதனால் யாருமே ஓத தெரியாதுன்னு சொல்லாதீங்க. அவங்களுக்கு பதில் சொல்லணும்னா நம்ம குரான் ஓதிக்கணுமா. ம் அப்புறம் சதக்காவும் கொடுத்துருக்கணுமா. தவம் இருந்தால் அல்லாஹ்வின் இடம் கிடைக்குமா. தவம்னா என்ன? நித்திக்காப்பு இருக்கிறது, எந்த நேரம் துவா துவா செய்கிறது, எந்த நேரம் திக்கீர் செய்யறது அப்படின்னு தான் என்ன செய்யணும்னா அல்லாஹ்வுடைய இடம் கிடைக்குமா. சரி, நம்முடைய முடிவு கடைசி முடிவு களிமாவுடன் ரூஹி பிரிய வேண்டும், நல்ல முடிவாக இருக்கணும். அப்படின்னா என்ன செய்யணும்? திக்கிரிலும் சலவாத்திலும் களிமாவிலும் நம்முடைய நாவு இருக்கும். புத்தியா? நம்மளுடைய மூத்து களிமாவோட புரியணும்னா என்ன செய்யணும்? வாய்க்கு எந்த வேலையும் வைக்கக்கூடாது, துனியாவுடைய பேச்சு ரொம்ப பேசக்கூடாது, ரொம்ப ஹஹான்னு சிரிக்கக்கூடாது. இந்த டிவியை பார்த்துட்டு ரொம்ப பேர் சிரிப்போம், செல்லை பார்த்துட்டு ரொம்ப பேர் சிரிப்போம். அவங்களுக்கு என்ன செய்ய மாட்டான் அல்லாஹ், களிமாக்கு நாக்கு வராதான். அதனால உங்களை சிரிக்க வேணாம்னு நான் சொல்லலை, அல்லாவும் சொல்லலை. வாய் பொத்தி மௌனமாக சத்தம் இல்லாமல் கொஞ்ச நேரம் சிரிங்க, ரொம்ப சிரிக்காதீங்க. ரொம்ப சிரித்தா களிமாக்கு நாக்கு வராதான். சரி, அப்புறம் ம் ஒரு நல்லடியார் நல்லடியாரின் சம்பவம் கேளுங்க. அவர் எப்போதும் செலவாத்தும் திக்கிரிலும் இருப்பாராம். அவர் மரண நேரத்தில் தம் மனைவிடம் சொன்னாராம், நான் மூத்தாகிவிட்டால் குளிப்பாட்டி முடித்தவுடன் முகட்டின் மேல் இருந்து ஒரு பச்சை பேப்பர் விழும், அதை என் நெஞ்சில் வைத்து கவன் செய்யுங்கள் என்றாராம். அதில் என்ன எழுதியிருந்தது என்றால், கற்றதின்படி அமல் செய்த முகமதுக்கு இறைவன் கொடுத்த நற்செய்தி நரக விடுதலை. அப்படின்னா என்னவா, ஒரு மனுஷன் அல்லாஹ்வுடைய வணக்கத்திலே இருப்பாராம். அவர் என்ன செஞ்சிருக்காரு, மூத்தா போகும்போது தன் மனைவிட்டு சொல்லியிருக்காரு, மா க கபன் செஞ்சு குளிப்பாட்டி என்னை முடித்ததும் நம்ம வீட்டு கூரையிலேருந்து ஒரு பேப்பர் விழுகும், பச்சை பேப்பரு, அதை நெஞ்சில் வச்சு நீங்கள் கபன் செஞ்சு என்னை அடக்கம் பண்ணுங்கன்னு சொன்னாங்களாம். அதில் என்ன இருக்கு எழுதியிருக்குன்னு சொன்னால், முன்னாடி பார்த்தாலும் பின்னாடி பார்த்தாலும் அதே மாதிரி இருந்துச்சான். அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி அமல் செய்த முகமதுக்கு நரக விடுதலைன்னு அல்லாஹ் என்ன எழுதியிருந்தானா, அந்த சீட்டில் எழுதியிருந்தானா. அப்போ என்ன அர்த்தம், முன்னால் படித்தாலும் அதே மாதிரி இருந்துச்சான். அப்போ அவருடைய புள்ள கேட்டானா அம்மாட்ட, அம்மா உலகிலேயே சொர்க்கவாதி என்று அல்லாஹ் சொல்கிற அளவுக்கு நம்முடைய பா பாபா என்ன செஞ்சார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அம்மா சொன்னாங்களாம், நான் நாம் நல்ல நல் என்று அம்மா சொன்னார். என்னது அதிகமாக என்று கேட்டேன். அதிகமாக சலாத்தையும் திக்ரும் செய்வார்கள், செய்து வந்தார்கள் என்று அம்மா சொன்னார்களாம். இந்த நல்ல பாக்கியம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவிடம் அல்லாஹ்விடம் நியத்து வைத்து சலவாத்தும் திக்ரும் செய்யும் பாக்கியம் உள்ளவர்களாக ஆகுவோம். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அப்போ புள்ள என்ன செஞ்சுருக்கான், அம்மா பாபாவுக்கு இவ்வளோ பெரிய ச செய்தி அல்லாஹ் துனியாவிலேயே எல்லாரும் முன்னாடியும் காட்டிட்டானே, பாபா என்ன செஞ்சாருன்னு சொல்லி கேட்கும்போது அம்மா சொன்னாங்களாம், அவர் எந்த நேரம் செலவாத்தும் திக்கிரும் செஞ்சுக்கிட்டே இருப்பார் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ என்ன செய்யணும், நம்மளும் அல்லாவுடைய நினைவுல வாழ்ந்தோம்னா நம்மளே என்ன செய்வான், அல்லாஹ் சொர்க்கவாதின்னு ஆக்குவான் இன்ஷா அல்லாஹ். சரி. ம் ரப்பனா ஆத்தினா ஃபித் ஹசனத்தன் வஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் அஸாபன்னார். மக்களுக்கு ஈரான் நாட்டு மக்களுக்கான துவா செய்யுங்க. ஓயாமல் துவா செய்யுங்கன்னு வருது. எனக்கான துவா செய்யுங்க, உங்களுக்கான துவா செய்யுங்க. செய்கிறேன். தாய் தகப்பனுக்கான தொழுங்க. இது வந்து ரசூலுல்லாவுடைய மாதம். எவ்வளோ முடியுமோ அவங்க அவ்வளோ செலவாக சொல்லுங்கள். ஈச்சி ச அழகான ரசூலுல்லாவுக்கு ரொம்ப பிடித்தமான சபாத்து அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்கு யார் ரசூலுல்லாஹ். ஒரு லட்சம் தடவை சொன்னால் ரசூலுல்லாவை கனவுலேயே பார்க்கலாமா. அதனால் எல்லாருக்கும் இந்த செலவாத்தை நான் ஷார்ட்டில் போட்டு விட்டுட்டேன். எல்லோரும் பார்த்து பயனடைஞ்சுங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் நல்ல சுகத்தையும் நல்ல ஆப்பியத்தையும் சலாமத்தையும் அழகான பொறுமையும் அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தரட்டும். வாரதாவான் அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மதி அரபி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்கு யா ரசூலல்லாஹ். அல்லாஹ்க்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ் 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 அல்ஹம்துலில்லாஹ். ஆமீன்.